He picks it up and the chance.
It's pulled off a sensational catch.
இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையேயான மூணாவது டெஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண இங்கிலாந்து 251 ரன்களுக்கு 4 விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க முதல் நாளின் முடிவில். இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்து கொஞ்சம் குழப்பத்தோடு தான் ஆடினாங்க. ஏன் அப்படின்னா எப்பவுமே ஆடக்கூடிய பேஸ்பால் மெத்தடில் ஆடுறதா, அப்படி இல்லைன்னா சூழ்நிலைக்கு தக்கவாறு ஆடுறதா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் ஆடுனாங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த டெஸ்ட்டில் தொடர்ச்சியாக 30 பாலுக்கு ரன்னே எடுக்காமல் ஆடுனாங்க. இது வரைக்கும் அவங்களுடைய ஹிஸ்ட்ரியில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்கலை. டெஸ்ட் போட்டிகளில் கண்டினியூஸாக 30 பாலுக்கு ரன்னே எடுக்கலை. அப்புறம் அந்த குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு போட்டியை பேஸ்பால் மெத்தடில் 371 ரன்களை அசால்ட்டாக சேஸ் பண்ணி ஜெயிச்சாங்க. அப்போ பேஸ்பால் மெத்தட் தான்டா நமக்கு வந்து சூட்டபுள் ஆகும் அப்படிங்கிறதுல கன்ஃபார்மாக இருந்தாங்க. ஆனால் ரெண்டாவது டெஸ்ட்டில் 600 சொச்ச ரன்னை சேஸ் பண்ண முடியாமல் 333 ரன்கள் வித்தியாசத்தில் அபார தோல்வியை சந்திச்சாங்க. அதில் பேஸ்பால் மெத்தட் எடுபடலை. அப்போ இந்த டெஸ்ட்டில் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே ஆடுனாங்கன்னு தான் சொல்லணும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பும்ரா, ஆகாஷ்தீப், சிராஜ்கிட்ட இருந்து ஆரம்பத்தில் விக்கெட் கிடைக்கலங்க. யார் கிராலியும் டக்கெட்டும் செம்மையாக ஆடினாங்க. 43 ரன் வரைக்கும் பார்ட்னர்ஷிப்பை பிரிக்க முடியல. திடீர்னு கூப்பிட்டு சுப்மான் கில் பந்தை நிதிஷ்குமார்கிட்ட கொடுத்தாப்புல. நிதிஷ்குமார் கொண்டு வந்து கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படின்னு சொல்லி முதல்ல டக்கெட் விக்கெட்டை தூக்கி விட்டாப்புல. அதே ஓவர்லேயே கண்ணா ரெண்டாவது லட்டு திங்க ஆசையா அப்படின்னு கிராலியையும் தூக்கி விட்டாப்புல. 43 ரனுக்கு 2 விக்கெட் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு ஓலி போப்பும் ஜோ ரூட்டும் வந்து நிதானமான ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுறாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 ரன் பார்ட்னர்ஷிப் கிட்ட அடிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ரவீந்திரா ஜடேஜாவுடைய சுழல்ல ஓலி போப் அவுட் ஆக, அதுக்கு அடுத்ததாக ஹாரி ப்ரூக்கை பும்ரா ஒரு டெலிவரியை, ஒரு மேஜிக் டெலிவரியை போட்டு போல்டாக்க 4 விக்கெட்டை இழந்துடுறாங்க 150 ரன்னுக்கு. அதுக்கு பிறகு பென் ஸ்டோக்ஸ், கேப்டன் பென் ஸ்டோக்ஸும் ஜோ ரூட்டும் நிதானமான ஒரு ஆட்டத்தை கடைபிடிச்சு கடைசி வரைக்கும் விக்கெட்டை இழக்காம 251க்கு 4 அப்படின்னு அந்த முதல் நாளை முடிச்சிருக்காங்க. இப்போ இந்த போட்டியில் தாங்க சுவாரஸ்யமான 2-3 சம்பவங்கள் நடந்துச்சு. ஜோ ரூட்டும் பென் ஸ்டோக்ஸும் பேட்டிங் ஆடிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப ஸ்லோவாக ஆடினாங்க. இந்த ஒட்டுமொத்த ரன்னே இங்கிலாந்தோட 251ங்கிறது 90 ஓவருக்கு 251ங்கிறது 3 ரன் ரேட்டுக்கும் கீழே உள்ளது. இந்த மாதிரியா இங்கிலாந்து ஆடவே மாட்டாங்க. ஆனால் இந்த போட்டியில் ரொம்ப ஸ்லோவாக ஆடினாங்க. இதை வச்சு தான் நம்ம சிராஜ் வந்து வம்புக்கு இழுத்தாப்புல. யாரை? ஜோ ரூட்டை. என்ன பண்ணாங்க, 30 பந்தா ஒரு சிங்கிள்ஸ் கூட அடிக்கலை. யாரும் ஜோ ரூட்டும் பென் ஸ்டோக்ஸும் ஸ்டோக் வச்சு ஒரு சிங்கிள்ஸ் கூட ரொட்டேட் பண்ணலை. அப்போ சிராஜ் வந்து ஜோ ரூட்டை வம்புக்கு இழுக்காப்புல.
என்னப்பா என்னாச்சு உங்க பேஸ்பால் என்னாச்சு, where is baseball, where is baseball அப்படிங்கிறாப்புல. இந்த ஒரு படத்துல சந்தானம் சொல்லுவாப்லையே, where is my patient, where is my பேஷண்ட்னு. அது மாதிரி ஜோ ரூட்டை வம்புக்கு கலாய்க்கிறாப்புல. நாங்கெல்லாம் பேஸ்பாலில் பெரிய ஆள் அடிச்சு பறக்கணும்னு சொன்னீங்களப்பா, 30 வந்தா ஒரு சிங்கிள்ஸ் கூட அடிக்க முடியலப்பா, என்னப்பாச்சு உங்க பேஸ்பால் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜோ ரூட்டை வம்புல் பாப்புல. இது செம்ம ரகலையா இருந்தது. அதே மாதிரி சுப்மான் கில் வந்து எப்பா இங்கிலாந்து வந்து அதாவது போரிங்ல போய்கிட்டு இருந்த டெஸ்ட் cricket டை பேஸ்பால் அப்படிங்கிற ஒரு அதிரடி மெத்தடுக்கு மாற்றி ரசிகர்களை கவரும் வகையில் ஆடி ரசிகர்களை அதிக அளவுக்கு கிரவுண்டுக்கு வர வச்சது நாங்கள் தான் அப்படின்னு பெருமை பேசிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ என்னடான்னா பழைய போரிங் ஆட்டத்துக்கே நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி சுப்மான் கில்லும் தன்னுடைய பங்குக்கு கலாய்ச்சாப்புல. அதே மாதிரி இந்த டெஸ்ட்ல குறிப்பிட்டு பேச வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஜடேஜா செஞ்ச ஒரு ஹியூமர் தாங்க. என்ன அப்படின்னா, ஆட்டத்தோட கடைசி ஓவர் ஜோ ரூட் வந்து 98 ரன்கள் அடிச்சுட்டு களத்தில் நிற்கிறாப்புல. குறிப்பாக கடைசி 3 பால் தான் இருக்குது. அந்த 4வது பால்ல லாங் ஷாட்ல அடிக்கிறாப்புல, பவுண்டரி லைன் போகுது, ஜடேஜா ஃபீல்டு பண்ணுறாப்புல. ஒரு ரன்னு தான் ஓட முடிஞ்சது. ஆனால் 2 ரன் ஓடி நம்ம செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணிட்டா இன்னைக்கே நல்லா இருக்கும் அப்படின்னு ஜோ ரூட் நினைக்கிறாப்புல. ஏன்னா டைம் இல்லை, இன்னும் 2 பால் தான் இருக்குது. அப்போ ரெண்டாவது ரன் ஓடுறதுக்கு ட்ரை பண்ணுவாப்புல. ஆனால் கரெக்டாக ஜடேஜா பாலை எடுத்த உடனே ஸ்டாப் ஆயிடுவாப்புல. அப்போ ஜடேஜா என்ன பண்ணுவாப்புல, தம்பி ஓடு, நீ ஓடு, ரெண்டாவது ரன்னை கம்ப்ளீட் பண்ணி செஞ்சுரி போடு, உனக்காண்டி நான் வந்து ஸ்லோவாக வீசுறேன், இந்த மாதிரி பந்தை கூட கீழே போட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் பிச்சில் உருட்டி விடுவாப்புல. அப்படி வலையை விரிக்கிற மனுஷன், நீ ஓடு, ரெண்டாவது ரன் ஓடி நீ கம்ப்ளீட் பண்ணு, உனக்கு ஃப்ரீ ரன், இலவச ரன் தான் அப்படிங்கிற மாதிரி அங்கே கை காட்டுவாப்புல. ஒரு நிமிஷம் ஜோ ரூட்டுக்கும் வந்து அந்த ஒரு இது வந்துடும், ஒரு ஆசை வந்துடும், சரி ஓடிடுமான்னு சொல்லிட்டு பிச்சை விட்டு அப்படி கிளம்புவாப்புல. அப்போ ஸ்டோக்ஸ் வந்து கை காமிச்சிருவாப்புல. அவன் தான் ஆசையை காட்டுறான், வலையை விரிக்கிறான், மாட்டிராத நில்லு அப்படின்னு சொல்லி ஸ்டோக்ஸ் வந்து கையை காமிச்சிருவாப்புல. அதோட ஜோ ரூட்டு, ஐயா உன்னுடைய பொங்கச்சோறு வேணாம், ஓ பூசாரித்தனம் வேணாம், நான் நாளைக்கே அடிச்சுக்கிறேன் செஞ்சுரி அப்படின்னு சொல்லி நின்றுவாப்புல. அதுக்கு பிறகு பாலை தூக்கி ஜடேஜா தூக்கி போடுவாப்புல. ஏன்னா ஜடேஜா எப்படிப்பட்ட ஃபீல்டர்னு தெரியும், ஜடேஜா ஆசை காமிக்கிறாப்புனா ஆப்பு வச்சிருவாப்புல அப்படிங்கிற தெளிவாக ஸ்டோக்ஸ் புரிஞ்சுக்கிட்டாப்புல. அதுக்கு பிறகு 2 பாலை ஸ்டோக்ஸ் வந்து தடுத்தாடி அன்னைய ஆட்டம் முடிவுறுது. 99ஓட நாட் அவுட்டில் ஜோ ரூட் நிற்கிறாப்புல. 39 ரன்கள் அடிச்சு பென் ஸ்டோக்ஸ் நிற்கிறாப்புல. ஜடேஜா இன்னொரு ரெக்கார்டும் வச்சிருக்காப்புலங்க. என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த சர்வதேச போட்டிகளில் T20 ஒரு நாள் டெஸ்ட் போட்டிகளில் இன்னைக்கு எடுத்த ஒரு விக்கெட்டோட 617 விக்கெட் எடுத்திருக்காப்புல. ஜாகிர் கானுடைய சாதனையை பிரேக் பண்ணியிருக்காப்புலங்க. ஜாகிர் கான் 616 எடுத்திருக்காப்புல, அதை வந்து பிரேக் பண்ணி 617 விக்கெட் எடுத்திருக்காப்புல. இதெல்லாம் வந்து ஒரு ஆல்ரவுண்டராக சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மெயின் பவுலருடைய ரெக்கார்டையே தூக்கி செமையா சம்பவம் பண்ணியிருக்காப்புல அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைய ஆட்டத்தில் இந்தியா 300லேருந்து 350க்குள்ள இங்கிலாந்தை ஆல் அவுட் பண்ணால் மட்டும்தான் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்தியாவுக்கு பிரகாசமாக இருக்குது அப்படின்னு ரசிகர்கள் நம்புகிறாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.